மாரிமுத்து, அப்படியே கையெழுத்து வாங்க மாதிரி, அவர்கிட்ட கையெழுத்து வாங்க மாதிரி ஒரு இது கொடு.
முன்னாடி இவ்வளவு சொன்னேன், யார் இந்த ஸ்டெப் எடுக்காம இருக்காரு பரவாயில்லன்னு.
போலாம் போலாம்.
அதான்டா நட்டு மூணு நட்டு இருந்துச்சுடா, தேடி பார்த்தேன் ஒண்ணுதான்.
ஆ, சரி சரி.
அப்படியே உள்ள வந்துருங்க, தள்ளி வந்துருங்க.
வாங்க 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 தம்பி, வாங்க, இப்படி வாங்க.
ஒரு கையெழுத்து போட அந்த ரோட்டுக்காக.
தம்பி அப்படியே வாங்க, ஒரு நிமிஷம். ஆ சூர்யா சொன்னேன், நம்மளும் ஒரு வழியில்
1000 பேரிடம் கையெழுத்து இயக்கம்.
ஆமாம்.
நல்ல விஷயம் தானேப்பா. எப்போ இதை தாண்டோம்னு ஒரு மணி நேரம் ஆகுதாப்பா?
ரோடு சரி பண்றதுக்காக. நீங்களே போடுங்க.
முடிவு எடுத்துக்கிறீங்க. ஒரு காற்று ஃப்ரீயாக இருந்துல வந்துடலாமா? ஒரு போட்டு வைக்கணும்.
அப்படியே ஏற்றி விட்றாங்க.
வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா எஸ் மேட்டுப்பட்டி பஞ்சாயத்து முன்னாள் பிரசிடென்ட்டு. இந்த வைகை ஆற்று பாலம், ஒரு புது பாலம் ஒன்று வைகை ஆற்று ஓரம் இருக்கிறது. இந்த புது பாலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு ஒரு நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்டதாக சொல்கிறாங்க. ஒரு 20-25 வருஷமாக அந்த சாலை இப்படி தான் குன்றும் குழியுமா இருக்குது. ஆனால் இங்கே நிலக்கோட்டையில் பிரசித்தி பெற்ற ஒரு பூ மார்க்கெட் இருக்குது. தினமும் ஆயிரக்கணக்கான பேர் இந்த பூ மார்க்கெட்டுக்கு வந்து விவசாயிகள் பூ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக உசிலம்பட்டி தாலுகாவும் நிலக்கோட்டை தாலுகாவும் ஒரு இணைப்பு பாலமாகவும் இது இருக்குது. ஆனால் அதிகாரிகள் இது ஏதோ அரசுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இது பொதுத்துறைக்கு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. பொதுத்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சரி பண்ண சொல்ல எங்கிட்ட நிதி இல்லைன்றாங்க. இப்படி அவளை கேட்டா இவங்க சொல்றாங்க, இவளை கேட்டா அவங்கள சொல்றாங்க. ஆனா பொதுமக்கள் இன்னைக்கு கடுமையாக நெருக்கடியில பல வாகனங்கள், நூற்றுக்கணக்கான வாகனங்கள், லாரிகள், பஸ்ஸுகள், ஆட்டோக்கள் எல்லாம் இது வழிதான் போய்கிட்டு இருக்கு. ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் எல்லாம் இந்த வழிதான் போறாங்க வர்றாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட ஆஞ்சநேயர் கோயில் இங்க பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய இந்த ரோட்ல இது ஒரு கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு 25 வருஷ காலமாக இந்த ரோடு எந்த வித பராமரிப்பு இல்லாம இப்படி மோசமான சூழ்நிலை இருக்கு. இது வரக்கூடிய காலம் மழைக்காலம் வர வரப்போது அதை விட இன்னும் மோசமாகும். அதை கண்டிச்சு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்திருக்கிறோம். பல இயக்கங்கள் மூலமாக பல போராட்டங்கள் நடத்திருக்கிறாங்க. ஆனா எந்த விதமான நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கல. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு இங்க பொதுமக்கள் சார்பாக, அனைத்து கட்சியினர் பொதுமக்கள் சார்பாக இந்த ஒரு கையெழுத்து இயக்கத்தை இங்க நடத்திட்டு இருக்கிறோம். இந்த வழி போற வாரம் ஆயிரக்கணக்கான பேர் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கையெழுத்து பிரதியை சம்பந்தப்பட்ட தமிழக முதல்வருக்கும், பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும், இன்னும் திண்டுக்கல் தொகுதி எம்பி அவர்களுக்கும், எம்எல்ஏ அவர்களுக்கும், பொதுத்துறை அதிகாரிகளுக்கும் மகஜராக பொதுமக்கள் சார்பாக இந்த கையெழுத்து இயக்கத்தின் சார்பாக 1000க்கும் மேற்பட்ட பேருடைய கையெழுத்து பெற்று அனுப்ப நாங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கும் நடவடிக்கை எடுக்காட்டி அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் பொதுமக்கள் சார்பாக மிகப்பெரிய ஒரு இயக்கமாக, மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல நாங்கள் நேரிடும். ஆகவே மழைக்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த ரோடுடைய முக்கியத்துவத்தை கருதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மீண்டும் இந்த போராட்டம் கையெழுத்து இயக்கத்தோடு மட்டுமல்லாமல் அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி சொல்ல அந்த போராட்டத்துக்கு எங்களை போகாதவருக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு இந்த ஒரே 1 கிலோமீட்டர் தூரம் அரசு நினைச்சால் 1 மணி நேர வேலை, 1 கோடி ரூபாய் கூட அதிகபட்ச செலவழிக்க வாய்ப்பில்லை. இந்த சாலையை அரசு எத்தனையோ பல நலத்திட்டங்களை அறிவிக்கின்றன, செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பல வருஷமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சாலை பயன்படுத்துகிற சூழ்நிலையை நினைச்ச இரவோட இரவாக 1 மணி நேரத்தில் அரசு நினைச்ச செயல்படுத்த முடியும். ஆனால் எந்த அதிகாரிகளும் எந்த அரசும் இதை கண்டுகொள்வதாக தெரியவில்லை. ஆகவே இந்த அரசின் மீதும் இந்த ஆட்சியாளர் மீதும் மக்கள் அதிருப்தியோடும் கோபத்தோடும் கவலையோடும் இருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் எங்களுடைய போராட்டத்தை இந்த அரசு தூண்டாது என்று நம்புகிறோம்.